மரியாதைராமன் கதைகள்பாகம் 6. ஒருத்தி கடன் வாங்கின நெய்யை வாங்கவில்லை என்றது. ஒரு இடைச்சி 2 பசு வைத்துக் கொண்டு இருந்தாள்.
அவளுக்கு எதிர் வீட்டுக்காரியாகிய மற்றொரு இடைச்சி 20 பசுவை வைத்துக் கொண்டு இருந்தாள். 20 பசுக்காரி 2 பசுக்காரி கையில் ஒரு விசை நெய் கடனாக வாங்கிக் கொண்டாள். கொடுத்தவள் கெடுவிற் போய் அதைக் கேட்டதற்கு வாங்கினவள், நான் உன் கையிலே வாங்கவில்லை என்று சாதித்தாள்.
கொடுத்தவள் மரியாதைராமனிடத்திலே போய் பிராது பண்ணிக் கொண்டாள். அவன் பிரதிவாதியை அழைப்பித்து விசாரணை பண்ணும்போது, எனக்கு 20 பசுக்கள் இருக்கிறதுகள்,
என் வாதிக்கு 2 பசுக்கள் இருக்கிறது, என்னிடத்தில் அதிக பசுக்கள் இருக்கிறது என்று பொறாமையினாலே பிராது போடுகிறாள் என்று சொன்னாள். மரியாதைராமனுக்கு சந்தேகம் பிறந்து மறுநாள் வரச்சொல்லி அவர்களை அனுப்பிவிட்டு அவர்கள் வருகிறதற்கு முன்னே வரும் இடத்தில் சமீபத்திலே சேராக்கி வைத்தான்.
மறுநாள் அவ்விருவரும் அந்த வழியாக நடந்து வந்தார்கள். வந்தவுடனே அளவு சரியாக இருக்கிற 2 சொம்புகளில் நிறைய நீர் கொண்டு வரச் சொல்லி 2 பேருக்கு ஒவ்வொரு சொம்பு நீர் கொடுக்கச் சொன்னான்.
2 பசுக்காரி அந்த நீரிலே கால்களை கழுவிக்கொண்டு பாதி மீதியாக வைத்தார்கள்.
20 பசுக்காரி ஒரு சொம்பு நீரும் கழுவியும் பாதிச்சேறு கூடப் போகவில்லை.
அதை மரியாதைராமன் பார்த்து கடன் வாங்கினவளை அழைத்து, நீ 20 பசு வைத்துக் கொண்டிருந்தாலும் குடித்தனத் திறமை இல்லாதவள்.
அது எப்படி என்றால், ஒரு சொம்பு நீர் முழுதும் விட்டுக் கழுவியும் பாதிச்சேராயினும் உன் காலிலே போகவில்லை.
அவளோ அரைச்சொம்பு நீலே தன் காலிலே எள்ளவும் சேரில்லாமல் கழுவினதால் குடித்தனத் திறமையுடையவளா இருக்கிறாள்.
ஆகையால் நீ அவளிடத்திலே நெய் கடன் வாங்கினதற்கு சந்தேகமில்லை என்று மோசத்தை வெளிப்படுத்தி வாதி பக்கம் தீர்ப்புச் செய்தான்.